இந்த படத்துல இவங்க ரெண்டு பேரும் நல்ல பணக்கார வயசான கிழவனுங்களுக்கு அவங்க கிட்ட இருந்து காசு வாங்கி சின்ன சின்ன பசங்களோட அம்மா அப்பா கிட்ட நிறைய காசு கொடுத்து அந்த பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணி வைக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு பிள்ளையோட போட்டோ பார்க்கும்போது இவ பார்க்க ரொம்ப அழகா இருக்கா, நானே இவளை கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளையோட அப்பா கிட்ட போயிட்டு நிறைய காசு கொடுத்து உங்க பிள்ளை எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லி கேக்குறான். அதுக்கு அவங்க அப்பாவும் காசை பார்த்த உடனே சரி நான் என் பிள்ளைய உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சம்மதம் சொல்றான். அப்பாடா ஒரு வேலையா நம்மளுக்கும் கல்யாணம் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப குஷியா கல்யாணத்துக்கு இவனும் நல்லா ரெடி ஆயிட்டு இருக்கான். அந்த நேரம்னு பார்த்து அந்த பொண்ணோட அப்பா இவன் கொடுத்த காசை இவங்கிட்டே கொடுத்து, நான் எங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆள் கிட்ட உன்னை விட நிறைய காசு வாங்கி என் பொண்ணு அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், அதனால இந்த காசை நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிடுறான். இதை கேட்டதும் இவனுக்கு ரொம்பவே கோவமாயிடுது. எனக்கு அந்த பொண்ணு கண்டிப்பா வேணும் அப்படின்னு சொல்லி அந்த பெரியவன் வீட்டுக்கு போவான். அந்த பெரியவனும் அவனோட பொண்டாட்டி இறந்த சோகத்துல குடிச்சிட்டு வந்திருப்பான். வீட்டுக்குள்ள என்ட்ரான உடனே அந்த சின்ன பொண்ணு கல்யாண கோலத்துல இருப்பா. அந்த பொண்ணு என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக எங்க அப்பா கிட்ட நிறைய காசு கொடுத்தீங்களே, உங்க ஆசையெல்லாம் நான் நிறைவேத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் ரிமூவ் பண்ணுவா. அப்ப இல்ல இல்ல அதெல்லாம் நீ ஒண்ணும் பண்ண வேணாம், இந்த எல்லா சுகத்தையும் நான் என்னோட பொண்டாட்டிக்கிட்டே அனுபவிச்சிட்டேன், நான் உன்னை கல்யாணம் பண்ணது இந்த சுகத்துக்காக இல்ல, எனக்கும் என் மனைவிக்கும் குழந்தை இல்ல, எங்களுக்கு குழந்தை இருக்கணும்னு ரொம்ப நாள் நான் ஆசைப்பட்டேன், அதனாலதான் நான் உன்னை கல்யாணம் பண்ண, உன்னை கல்யாணம் பண்ணி நல்லா படிக்க வைக்கணும்ன்றது மட்டும் தான் என்னோட கனவு அப்படின்னு சொன்னதும் அந்த பொண்ணு உடனே கட்டி பிடிச்சிடுவா. இதெல்லாம் அவன் பார்த்ததும் மனசு உடைஞ்சு போய் அந்த பொண்ணுக்காக கொஞ்சம் காசு வச்சுட்டு போவான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. டாடா பாய்.